ஐயா, அடுத்து ஒரு கேள்விங்க. என்ன கேள்வினா,
சொல்லுங்கள் பிரகாஷ். ம்
சில பேர்த்துக்கு அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியாத போயிடும் வாழ்க்கையில்.
ம் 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 ம்
ஃபுல்லாக கடன் இருக்கும், எந்த சோர்ஸ் இருக்காது, ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் என்னமோ வந்து ப்ராப்பர்ட்டி போட்டு விற்றுருங்க, அது இருக்கும் இது இருக்கும்னு நிறைய பேர்த்துக்கு தீர்வு சொல்கிறீங்க.
ம்
ஆனால் இந்த மாதிரி ஒரு கைவிடப்பட்ட நிலையிலேருந்து வெளிவர்றதுக்கு நீங்கள் என்ன சொல்யூஷன் சொல்கிறீங்க, சொல்லுங்கள்.
ம் ம் அதாவது கைவிடப்பட்ட நிலை, சோர்ஸ் எதுவும் இருக்காது அப்படிங்கிறீங்க. ஓகேங்களா?
ம்
அப்போ அவர் ஏதாவது ஒரு business செஞ்சுருக்கலாம், ஒரு வேலை செஞ்சுருக்கலாம், ஏதாவது ஒன்று செஞ்சுருக்கலாம். நம்ம ஒரு தவறான தொழிலை தேர்ந்தெடுக்கிறது, இல்லை தவறான வேலையை தேர்ந்தெடுக்கிறது. பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட பேசுகிறவங்க கேட்பாங்க, சார் நான் ட்ரேடிங்கில் 2 கோடி ரூபா லாஸ் பண்ணிட்டேன், நான் என்ன செய்கிறது சார், எனக்கு நல்ல வேலை இருந்தது சார், நான் லாஸ் பண்ணிட்டேன், இப்போ எனக்கு சோர்ஸே கிடையாது, என்கிட்ட இருக்கிற ப்ராப்பர்ட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு 50 லட்சம் 60 லட்சம் தான் போகும், அதுவும் ஆல்ரெடி நான் லோன் வாங்கி தான் நான் உள்ளே வந்துட்டேன், இப்போ எனக்கு 2 கோடி ரூபா கடன் இருக்குது, வட்டியோட 2.5 கோடி ரூபா 3 கோடி ரூபா கொடுக்கணும், என்னால் என்ன செய்கிறதுன்னே தெரில, நான் என்ன சார் பண்ணட்டும் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது நம்ம எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் ஒரு பேராமீட்டர்ஸ் நம்ம வச்சுருக்கோம், இந்த மாதிரி தான் தொழில் செய்யணுன்ட்டு. பட் நீங்கள் வந்து தொழில் செஞ்சிட்டீங்க, லாஸ்க்கு வந்துட்டீங்க, இப்போ என்ன செய்கிறது அப்படிங்கிறது உங்களோட கேள்வி.
ம்
ஸோ இந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு நமக்கு நம்ம மனசில் தோணுறது, நம்ம நிறைய பேர் அந்த மாதிரி பேசுகிறவங்கள நான் கேட்டிருக்கேன், அவங்களோடவே இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நான் நல்லா தான் சார் செஞ்சுட்டு இருந்தேன், என் கூட இருந்தவர் என்னை நம்பிக்கை கொடுத்தாரு, அதனால தான் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்தேன், அவர் இன்றைக்கி எனக்கு ஏமாற்றிட்டாரு, என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் அவர் ரொம்ப ரிலேட்டிவாக இருந்தார், ரொம்ப பழகுனார் சார், அவரை நம்பி தான் சார் நான் ஒரு 70 லட்ச ரூபா போட்டேன், அவரும் எல்லாருக்கும் கொடுத்துருவாருன்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட நான் வாங்கி கொடுத்துட்டேன், இன்றைக்கி அந்த பணம் போயிடுச்சு, நான் நம்பினது தப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஸோ ஒரு நம்பிக்கை, இந்த பிஸ்னஸில் லாபம் வந்துடணும் அப்படிங்கிற ஒரு மன எண்ணத்தில் அவங்க அந்த தொழிலை தேர்ந்தெடுக்கிறாங்க. அது என்னென்னா, ஒரு நாளடைவில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமோ 2 வருஷமோ பார்த்தீங்கன்னா டோட்டலாக லாக் ஆகிடுறாங்க. அதை திருப்பியும் செலுத்த முடியாத சூழ்நிலையில் அவங்க இருக்காங்க. ஸோ இந்த நிலைமைக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ப்ரெசண்ட்டில் அவங்கக்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு காரணம் இந்த நபர், இவங்க, அவங்க, இந்த இதில் இருந்து நான் ஈஸியாக வெளியில் வரலாம் சார், எனக்கு சோர்ஸ் இருக்குது சார், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பெரிய லெவலில் இருக்காங்க, என்னோடய ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, அவங்க நினச்சா ஹெல்ப் பண்ணலாம், ஆனால் பண்ண மாட்டேங்கிறாங்க, இதுதான் சூழ்நிலைன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜ்லேயும் அவங்க இந்த business லாஸ் ஆனதுக்கு, இந்த பணம் போனதுக்கு மற்றவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்களையே ப்ளேம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த சூழ்நிலை புரியுதுங்களா பிரகாஷ்?
ஆமாங்க, புரியுது.
எப்போ நீங்கள் இந்த சூழ்நிலையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களோ உங்களுக்கு சொல்யூஷனை நோக்கி பயணம் வராது.
ஓகேங்களா? இந்த இடத்துல
உண்மை அதாக இருந்தாலும் சொல்லக்கூடாதுங்களா?
இல்லை, உண்மை அதுன்னா நீங்கள் வந்து ஒரு ஆசையின் அடிப்படையில் லாபம் அதிகமாக வரணும்னு சொல்லிட்டு ஒரு நேர்த்தியான தொழில் இல்லாமல் ஒரு இயற்கைக்கு எதிரான தொழிலை தேர்ந்தெடுத்தது யார்?
தொழிலை தேர்ந்தெடுத்தது அவங்களா தான் இருக்கும்.
அப்போது நீங்கள் தொழிலை தேர்ந்தெடுத்துட்டீங்க. இன்றைக்கி எனக்கு உதவி செய்ய வரல, அவங்க ஏமாற்றிட்டாங்க, இவங்க ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் நம்பினேன், அதனால் உங்களுக்கு பணம் வரலன்னு சொல்லும் பொழுது இந்த இன்சிடெண்ட்டில் நம்மளோட பங்கு இருக்கா இல்லைங்களா?
நீங்கள் முந்தைய வீடியோக்களில் சொன்ன மாதிரி இந்த இன்சிடெண்ட்டில் நம்மளோட பங்கு கொஞ்சம் இருக்குதுங்க.
100% நம்மளோட பங்கு இருக்குது. அது இல்லாமல் தேவையின் அடிப்படையில் அந்த தொழிலை செய்யலை, ஆசையின் அடிப்படையில் அந்த தொழிலை தேர்ந்தெடுத்துருக்கிறீங்க. அதில் நம்ம பங்கு இருக்குது. லாபம் வந்துடணும், நம்ம சீக்கிரமாக பணக்காரராகலாம் அப்படின்னு ஆசையின் அடிப்படையில் தேர்ந்தெடுத்ததுனால இது சரியான வழி இல்லைன்னு இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்ததுக்காக தான் ஃபஸ்ட்டு அடி கொடுக்குது. இதை செய்யாத, இது போகாத அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு ஒரு லாஸை கொடுக்குது. ஸோ அந்த நேரத்தில் உங்கள் மனநிலையை நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கிட்டு, ஓகே, நான் எனக்கு வந்து தெரியாமல் நான் ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி யாரையும் ப்ளேம் பண்ணாமல் I am extremely சாரின்னு நீங்கள் ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் வந்து தவறு செஞ்சிட்டேன், சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சிட்டேன், எக்ஸ்ட்ரீம்லி சாரி, இறைவன் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு பிரபஞ்சம் சிறப்பான செயலை எனக்கு செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எப்போ அந்த ஏற்றுக்கொள்ளுதல் தன்மைக்கு அக்செப்டன்ஸ் நீங்கள் வரீங்களோ அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு, ஒரு இன்ட்யூஷன் நமக்கு சொல்லும். அதனை செயல்படுத்தினா அட்லீஸ்ட் அந்த பிரச்சனைக்கு அப்போதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். அதிலிருந்து அடுத்தது என்ன செய்யலாங்கிற ஒரு சோர்ஸ் நமக்கு தெரியும். சொல்யூஷன் 100% கிடைக்கும்.
நம்ம ஆனால் வந்து இந்த நிலமையில இருக்கிறப்ப தெரியாது, இந்த சொல்யூஷன் மூலமாக தான் நம்ம வெளியில் வந்துடுவோம்.
நீங்கள் அந்த வருத்தத்தில் வேதனையில் இவன் ஏமாற்றிட்டான் அவன் ஏமாற்றிட்டான்னு அழுது புலம்பிகிட்டே இருந்தீங்கன்னா அதே சூழ்நிலை, அந்த பணம் கொடுக்க முடியாது, வாங்கினவங்க பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறது, இதே சூழ்நிலை போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, இதே சூழ்நிலை அற்புதமாக நடக்கும். எப்போ உணர்ந்து இந்த சூழ்நிலைக்கு நானும் காரணமாயிட்டேன், சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், எக்ஸ்ட்ரீம்லி சாரி, இறைவன் எனக்கு ஒரு அற்புதமான வழியை சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்ருக்காரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி மனநிலையில் அந்த மாற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வாரம் உங்கள் மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமான மனநிலையில் இருக்கும்போது என்ன செய்யலாம், இதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற அதற்குண்டான நபர்கள், அதற்குண்டான வழிகள் இந்த பிரபஞ்சம் அற்புதமாக உணர்த்தும். இதுதாங்க உண்மை. இப்போ புரியுதுங்களா பிரகாஷ்?
ஓகேங்க சார், இது நல்லா சிறப்பாகவே புரியுது. நடந்தது நடந்து போச்சு அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நடந்ததுக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிறது அது ஒரு ஏற்றுக்கொள்ளுதல் தான் இல்லைங்களா?
ஆமாம், அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல்.
ஏற்றுக்கொள்ளுதல் அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கணும்.
அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிறத சிறப்பாக இந்த இறைவன் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருங்கிறத அந்த இடத்துல, ஏன்னா நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு எப்போ உணர்றோமோ அந்த அந்த ப்ளேம் பண்ணுறது மற்றவங்க மேலே இல்லாமல் நம்ம தான் தவறு செஞ்சிட்டோம்னு எப்போ அக்செப்ட் பண்ணுறோமோ, அந்த ஏற்றுக்கொள்ளுதல் தன்மை எப்போ வருதோ அந்த நேரத்தில் நம்ம விழிப்புடன் இருப்போம்.
கொடுத்துட்டு ஆமாம்,
நம்ம அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிறத செயல்பாடுகளை இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும். இவ்வளோதான் லாஜிக்.
இது வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பண்ணிடலாங்கய்யா.
ம்
ஆனால் உண்மையிலுமே ஒரு ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அந்த சூழ்நிலையோட தாக்கம் தான் தாக்கத்தோட வீரியம் தான் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து அவங்களால வந்து 24 மணி நேரம் இருக்குன்னா ஒரு 10 மணி நேரம் தூக்கம் வருதுன்னு வச்சா கூட மீதி ஒரு 14 மணி நேரம் வந்து நெகட்டிவ்ஸ், அதாவது இந்த பயம், கவலை, கோபம், வருத்தம், இந்த மாதிரியான உணர்வுகள் வந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்கும்.
ம் இல்லை, அந்த வரத்துக்கு காரணம் எப்போ நீங்கள் அக்செப்டன்ஸ் கொண்டு வரீங்களோ, அக்செப்டன்ஸை நீங்கள் கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர இறந்த காலத்தில் நடந்ததை பற்றி நீங்கள் வருத்தப்பட மாட்டீங்க. எதிர்காலத்தில் இப்படி நடந்துருமோங்கிற பய உணர்வும் நமக்கு இருக்காது. ப்ரெசண்ட்டில் நீங்கள் இருப்பீங்க. எப்போ இந்த ஸ்டேட் வரும்? அக்செப்டன்ஸ், நான் சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன்னு எப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்களோ, மற்றவங்க மேலே ப்ளேம் பண்ணாமல் நான் தவறு செஞ்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா விழிப்புத்தன்மையிலிருந்து இப்போ இதுக்கு என்ன செய்யணுங்கிற ஸ்டேட்டுக்கு வந்துடுவீங்க. நீங்கள் ஒரு 1 hour 2 hours அந்த மாதிரி இருக்கும் பொழுதே சொல்யூஷனை நோக்கி ஒரு பயணம் செய்வீங்க. அந்த பாயிண்ட்டை நீங்கள் கேட்ச் பண்ணிட்டாலே அதே ஸ்டேட்டில் நீங்கள் சிறப்பாக இருக்கலாம். ஒரு 3 நாள் 4 நாள் இதை அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். அடுத்தது என்ன செய்யலாம், என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை நமக்கு 100% உணர்த்தும். இவ்வளோதான் பிரகாஷ் இதில்.
ஓகேங்கய்யா, சிறப்பாக தெளிவாக பதில் கொடுத்துட்டீங்க. நம்ம அடுத்த கேள்விக்கு போவோங்கய்யா.
நன்றி.